رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. قال النبي صلى الله عليه وسلم: إن في الجنة نهرا يقال له رجب ماؤه أشد بياضا من اللبن وأحل من العسل، من صام يوما من رجب سقاه الله من ذلك النهر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதனை படைத்தது உயர்ந்த நோக்கத்திற்காக என்று தனது அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே கூறுகிறார். அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனை படைத்தது அல்லாஹ் தனக்காக படைத்திருக்கிறான். இந்த உலகிலே உள்ள அனைத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதனுக்காக படைத்திருக்கிறான் என்பதாக சொல்வார்கள். மனிதன் இந்த உலகத்திலே நல்லறங்களை செய்வதற்காகவும் இறைவனுக்கு பிடித்தமான முறையிலே தன் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்காகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அருளிய மிகப்பெரிய வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு மணி நேரமும் அதை அவன் சரியாக பயன்படுத்த வேண்டும்.
மிகப்பெரிய செல்வம், மிக உயர்ந்த செல்வம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையிலே உள்ள நேரம், அந்த வாழ்க்கையிலே நம்மை விட்டும் கழியக்கூடிய வர இருக்கக்கூடிய நேரங்கள் அனைத்தும் மிக உயர்ந்தவை, மிக உயர்ந்த செல்வம் என்று சொல்லலாம். உலகத்திலே உள்ள எந்த செல்வத்தை இழந்தாலும் அதை சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம், நகை பணங்களை மனிதனால் சம்பாதிக்க முடியும். மிக விலை உயர்ந்த பொருளாக உலகிலே எதை பார்க்கப்படுகின்றதோ அதையெல்லாம் நம்மால் மீண்டும் சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஆனால் வாழ்க்கை நேரம் என்ற இந்த செல்வம் இருக்கின்றதே, அந்த நேரத்தை நம்மால், அந்த நேரத்தின் ஒரு நிமிடத்தை கூட, ஒரு கணப்பொழுதை கூட, ஒரு நொடியை கூட நம்மால் மீண்டும் சம்பாதித்து விட முடியாது. கழிந்துவிட்ட நேரம் அது கழிந்ததுதான், திரும்ப வரப்போவதே இல்லை. இனி வர இருக்கக்கூடிய நேரம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. இப்பொழுது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த கணப்பொழுதை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். பெரியார்கள் சொல்வார்கள், நேற்று அது கழிந்து விட்டது, நாளை வருமா வராதா என்று தெரியாது. இன்று இந்த கணம், நான் இருக்கக்கூடிய இந்த நொடி, அதுதான் நிச்சயமானது. இந்த நிமிடத்தை கனிமத்தாக கருதி அமல் செய்து கொள்ளுங்கள் என்று உலமா பெருமக்களும் பெரியார்களும் சொல்வார்கள். இப்பொழுது நாம் ஆங்கில புத்தாண்டு என்று சொல்லப்படக்கூடிய 2025ஆம் வருடம் கழிந்து 2026 இரண்டாம் நாளிலே இருக்கிறோம். நேற்றைய தினம் ஆங்கில புத்தாண்டு வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. வான வேடிக்கைகளும் கேலி கூத்துக்களும் மதுவும் மாதுவும் என்று புத்தாண்டை ஒரு விழா கோலம் பூண்ட நாளாக மனித சமுதாயம் ஆக்கி வைத்திருக்கின்றது. புத்தாண்டு என்பது நம்முடைய தமிழர்களுடைய பண்டிகையோ இந்தியர்களுடைய பண்டிகையோ கிடையாது. அது ஆங்கிலேயர்களுடைய பண்டிகை. அது ஆங்கிலேயர்களுடைய வருட கணக்கீட்டு முறை.
அந்த வருடத்தில் ஒரு வருடம் முடிந்து இன்னொரு வருடம் துவங்கக்கூடிய இந்த நாளை மிக விமர்சையாக கொண்டாடுகின்றார்கள். அவர்கள் எங்கெல்லாம் காலனி ஆதிக்கம் செலுத்தினார்களோ அங்கெல்லாம் இந்த தீய பழக்கத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த விதத்திலே எல்லா மக்களும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். உண்மையிலே ஒரு வருடம் கழியும் பொழுது அந்த நாளை கொண்டாட வேண்டுமா? ஒரு முஃமின் எப்படி ஒரு வருடம் கழிவதை சிந்திப்பான்? ஒரு முஃமின் உண்மையிலே ஒரு வருடம் கழியும் போது அவன் கவலைப்படுவான். அவனுடைய ஆயுட்காலத்தில் இருந்து ஒரு வருடம் அவனை விட்டு கழிந்து விட்டது. அந்த காலத்திலே நாம் என்ன நல்ல அமல்களை செய்துவிட்டோம்? அந்த காலம் என்பது நம்மை விட்டும் கழிந்து சென்று விட்டது. உண்மையிலே நம்மை விட்டும் ஒரு வருடம் கழிந்திருக்கின்றது. பொதுவாக வயசு ஆக ஆக மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வயசு அதிகமாகிடுச்சு சொல்றாங்க. அசல்ல வயசு அதிகமாகல, வயசு குறையுது. எனக்கு 60 வயசு, வயசு அதிகமாகிடுச்சு சொல்றாங்க. 60 வருடங்கள் கழிந்திருக்கின்றது. வயது கூடவில்லை, வயது குறைகிறது. நாம் முன்னால் இருந்து கணக்கு போடுகின்றோம். உண்மையிலே நம்முடைய கணக்கு பின்னால் இருந்து வர வேண்டும். நம்முடைய மௌத்தில் இருந்து நம்முடைய கணக்கு துவங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு எவ்வளவு காலங்களை, எவ்வளவு அவகாசங்களை இந்த உலகத்திலே கொடுத்திருக்கின்றார் என்பது நமக்கு தெரியாது. அந்த அவகாசத்தில் என்னுடைய வாழ்நாளில் ஒரு வருடம் கழிந்திருக்கின்றது, ஒரு வயது கூடவில்லை, என்னுடைய ஆயுட்காலத்தில் ஒரு வயது குறைந்திருக்கின்றது என்பதை மனித சமுதாயம் உணர வேண்டும். காலத்தை பற்றி சொல்லுவாங்க. காலம் என்பது ஐஸ் கட்டியை போல. ஐஸ் கட்டி குளிர்பாங்கான இடங்களிலே இருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜில் இருக்கணும், ஃப்ரீசரில் இருக்கணும் ஐஸ் கட்டி. காலம் எப்படி தெரியுமா? ஃப்ரீசரில் உள்ள, ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டி இல்லை. காலம் என்பது கடுமையான வெயிலிலே வைக்கப்பட்ட ஐஸ் கட்டி. கடுமையான வெயிலிலே ஐஸ் கட்டியை வைத்தால் எப்படி உருகி ஒன்றுமில்லாமல் போகுமோ, அதே போன்று நமக்கு அளிக்கப்பட்ட காலம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணி நேரமும் அது கழிந்து கொண்டே செல்கிறது. நல்லது செஞ்சாலும் காலம் கழியும், தீயது செய்தாலும் காலம் கழியும், சும்மாவே உட்கார்ந்திருந்தாலும் காலம் கழியும். எல்லோருக்கும் காலம் கழிகிறது. வேடிக்கையா சொல்லுவாங்க, என் குழந்தையை நான் வளர்த்தேன் அப்படின்னு. குழந்தையை நாம் வளர்க்கவில்லை, அவர்கள் வளர்கிறார்கள்.
ஒவ்வொரு காலம் கழியும் பொழுதும், ஒவ்வொரு நிமிடம் கழியும் பொழுதும், ஒவ்வொரு நேரம் கழியும் போதும் அவர்கள் வளர்கிறார்கள். நாம் வளர்க்கவில்லை. அவர்களுக்கு நன்னெறியை புகட்டுகின்றோம், நன்னெறியை காட்டுகின்றோம், நல்ல வழியிலே நடந்து செல் என்று உபதேசிக்க முடியும். அவர்களை நம்மால் வளர்க்க முடியாது, அவர்கள் வளர்ந்து விடுவார்கள். அந்த பொறுப்பு நம்மிடத்திலே இல்லை. வளர்ப்பதும் அவர்கள் வளர்வதும் அது அல்லாஹ்வின் பொறுப்பிலே உள்ளது. ஆக நம்முடைய வாழ்க்கை ஒரு கழிந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நேரம் கழியும் பொழுதும் நாம் மௌத்தை நோக்கியும் நம்முடைய கபருடைய வாழ்க்கையை நோக்கியும் முன்னேறிக் கொண்டே செல்கின்றோம் என்பதை நாம் விளக்க வேண்டும். ஒரு வருடம் கழியும் பொழுது உண்மையிலே நாம் கவலைப்பட வேண்டும். இந்த வருடத்தில் நான் எவ்வளவு நல்லறங்களை செய்திருக்கின்றேன், இந்த வருடத்திலே நான் எத்தனை ரக்காத்துகளை இமாம் ஜமாத்தோடு தொழுதிருக்கின்றேன், எத்தனை நேர தொழுகைகளை நான் கலா செய்திருக்கின்றேன், எத்தனை மனிதர்களுடைய உரிமைகளை நான் அபகரித்திருக்கின்றேன், எத்தனை பேருக்கு நான் நல்லறம் செய்திருக்கின்றேன், என்னுடைய வாழ்நாளில் கழிந்த இந்த ஒரு வருடத்தில் என்னிடத்திலே ஏற்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல அறங்கள் என்ன, என்னிடத்திலிருந்து வெளிப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி, தீய அறங்கள் என்ன என்பதை சிந்திப்பதுதான் அறிவார்ந்த செயல்முறையாக இருக்கும். இஸ்லாத்தில் வாழ்நாளை வெறுமனே கழிப்பதற்காக அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை. இஸ்லாம் வரக்கூடிய போதனை உங்களுக்கு வாழ்நாள் என்பது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஆயுட்காலம் என்பது உங்களை பரிசோதிப்பதற்காக. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் கொடுத்திருப்பது நீங்கள் நல்ல அமல்கள் செய்திருக்கின்றீர்களா இந்த உலகத்திலே என்பதை சோதித்து பார்ப்பதற்கான சோதனை களம், ஒரு பரீட்சை ஹால். பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய இந்த மாணவர்கள் ஒரு ஹாலில் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு ரூல்ஸ் ரெகுலேஷன்கள் இருக்கும். அவர்கள் எப்படி கவனமாக பரீட்சை எழுதுவார்கள்? இடையில ஏதாவது சுய தேவை என்பதாக இருந்தாலும் கூட இஷ்டத்துக்கு எந்தி போக முடியாது. அதற்காக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களிடம் அனுமதி பெற்று செல்ல வேண்டும். அனுமதி பெற்று மீண்டும் வந்து பரீட்சை எழுத வேண்டும். எனக்கு தெரியல, எனக்கு வந்து ஆன்சர்லாம் மறந்து போச்சுன்னா அமைதியாக உட்காந்துருக்கணும். அந்த நேரம் வரும் வரை உட்காந்துருக்கணும். அந்த நேரம் கழித்ததற்கு பின்னால் நம்முடைய அந்த விடைத்தாளை மடித்து ஆசிரியர்கள் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். ஒரு பரீட்சை களம் எப்படி இருக்கும், எவ்வளவு நிபந்தனையோடு எவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருக்கும், அது போன்றுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனுக்கு கொடுத்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பது அமானிதம். இந்த வாழ்க்கை வீணாக கழிப்பதற்காக அல்ல. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க டைம் is gold, நேரம் பொன் போன்றது. தமிழ்ல சொல்றாங்க நேரம் பொன் போன்றது, இங்கிலீஷ்ல டைம் is gold.
நேரம் வந்து தங்க மாதிரி அப்படின்வாங்க. இஸ்லாம் சொல்கின்றது டைம் is life. நேரம் இருக்கிறதே அது வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை தான் நேரம். அந்த நேரத்தை டைம் பாஸ் பண்ண முடியாது, அந்த நேரத்தை வீணாக கழிக்க முடியாது. அந்த நேரத்தை நன்னெறியிலே நல்ல முறையிலே கழிக்க வேண்டும். இஸ்லாம் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் நல்ல முறையிலே கழிப்பதற்காக ஒரு டைம் டேபிள், நேர மேலாண்மையை அமைத்துக் கொடுத்திருக்கிறது. ஒரு முஸ்லிம் காலையிலே எப்படி எழுவான், இரவிலே எப்படி உறங்குவான், அவனுடைய பகல் பொழுது எப்படி கழியும், இரவு பொழுது எப்படி கழியும். குர்ஆன் நேரத்தின் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக பல இடங்களில் காலத்தின் மீது சத்தியம் செய்கின்றது. வல்லைலி இதா யக்ஷா, இருளாக ஆக்கக்கூடிய இரவின் மீது சத்தியமாக அல்லாஹ் தஆலா இரவின் மீது சத்தியம் செய்கின்றான். ஒட்டுமொத்தமாக காலத்தின் மீது சத்தியம் செய்யாமல் அல்லாஹ் தஆலா காலத்தின் ஒவ்வொரு பகுதியின் மீதும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சத்தியம் செய்கின்றான். அந்த கனப்பொழுதின் அந்த நேரத்தின் மகத்துவத்தை மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காக. ஒன்னை ஒல்லை ஒன்னஹாரி இதா தஜல்லா, ஒளி தரக்கூடிய பகல் பொழுதின் மீது சத்தியமாக. வல் ஃபஜ்ரி வலயாலின் ஆஷிர், அதிகாலை ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. வலயாலின் ஆஷிர், மகத்துவம் மிக்க 10 இரவுகளின் மீது சத்தியமாக. வத்துஹா, பகல் பொழுது, துஹா நேரம், முற்பகல் என்று சொல்வார்கள், அந்த துஹா நேரத்தின் மீது சத்தியமாக. வல்லைலி, இரவின் மீது சத்தியமாக. இப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே திரும்ப திரும்ப காலத்தின் மீது மட்டுமல்ல, காலத்தின் ஒவ்வொரு பகுதியின் மீதும் சத்தியம் செய்கின்றான். வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலத்தின் மீது சத்தியம் செய்துவிட்டு சொல்கின்றான், இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் அவன் நஷ்டத்திலே இருக்கின்றான். வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், ஏன் காலத்தின் மீது சத்தியம் செய்து மனிதன் நஷ்டவாளியாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான். அந்த காலத்தை வீணாக கழித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அமானிதமாக வழங்கிய அந்த காலத்தையும் நேரத்தையும் மனிதன் வீணாக கழித்துக் கொண்டிருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கின்றான், வல் ஆஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டவாளியாக இருக்கின்றான். நாயகம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், நாளை பாவிகள் மறுமையிலே அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே நிற்பார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்பான், அவன் நுஅம்மிருக்கும் மா யதக்கரு மன் ததக்கர வஜாஅக்கும் நதீர்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலத்திலே உங்களிடத்திலே நல்ல உபதேசங்கள் செய்யக்கூடிய நல்ல உபதேசிகள், வஜாஅக்குமுன் நதீர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபிமார்களும் நல்லோர்களும் வரவில்லையா? இப்படி பாவம் செய்து எனக்கு முன்னால் வந்து நிற்கின்றீர்களே என்று பாவிகளை பார்த்து அல்லாஹ் ஜல்ல தஆலா கேட்பான் என்று குர்ஆன்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா யஸாலு கதமா அபதின் அன் அர்பா, நான்கு கேள்விக்கு பதில் சொல்லாமல் நாளை மறுமையிலே ஒரு அடியை கூட உங்களால் எடுத்து வைக்க முடியாது. வான் உமரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய ஆயுட்காலத்தை உன்னுடைய வயதை எப்படி கழித்தாய்? வான் ஷபாபிஹி ஃபீமா அபுலா, உனக்கு கொடுக்கப்பட்ட வாலிபத்தை, ஆயுட்காலம் அதற்கு கேள்வி கணக்கு தனி, வாலிபத்திற்கான கேள்வி கணக்கு தனி. ஆயுட்காலத்தில் மிக சக்தி வாய்ந்த பருவம் வாலிப பருவம். அந்த பருவத்திலே அல்லாஹுவின் நல்லறங்களை செய்து அல்லாஹுவின் பொருத்தத்தை அடைவதற்கான வழியை தேடினாயா, அல்லது அந்த வாலிப பருவத்தை பாவக்களியாட்டங்களில் மூழ்கி உன்னுடைய வாலிபத்தை வீணடித்தாயா என்று நாளை மறுமையில் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தஆலா கேட்பான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நிஅமத்தானி மக்பூன் ஃபீஹிமா, ரெண்டு நிஅமத்துக்கள், ரெண்டு அருட்கொடைகள். அந்த ரெண்டு அருட்கொடைகளின் விஷயத்திலே மனிதர்கள் பொடுபோக்காகவும் அசால்ட்டாகவும் இருக்கின்றார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியம், ஓய்வு. ஆரோக்கியத்தை சரிவர பேணுவதில்லை மனிதர்கள், ஓய்வு நேரத்தில் சரியாக பேணுவதில்லை. சிந்தித்து பாருங்கள், நமக்கு ஓய்வு கிடைச்சாலே அந்த ஓய்வை எப்படி கழிப்பது என்று சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். ஓய்வு கிடைத்ததா ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். ஓய்வு எடுப்பதும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு காரணமாக இருக்கின்றது. அந்த ஓய்வை எப்படி கழிப்பது என்று நாம் சிந்திக்கின்றோம். டைம் பாஸ் அப்படின்றோம். எவ்வளவு நேரத்தை நாம் டைம் பாஸ் என்கிற பேரிலே வீணாக கழித்துக் கொண்டிருக்கின்றோம். சாப்பிடுவது என்பது அத்தியாவசிய தேவை. இன்னைக்கு சாப்பிடுவதே ஹேபிட்டாக ஆயிடுச்சு. சாப்பிடுவதே நேரம் கடத்துவதற்கான, டைம் பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வழியாக ஆகிவிட்டது. ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போகிறது, ரெஸ்டாரண்ட்டு, அங்கே ஒரு உணவை ஆர்டர் பண்ணுவது. ஆர்டர் பண்ணால் ஒரு மணி நேரம் கழிச்சு வருது உணவு. நாம் ஆர்டர் பண்ணதற்கு பின்னால் தான் அவர்கள் உணவை சமைக்க ஆரம்பிக்கின்றார்கள். அந்த ஒரு மணி நேரம் என்ன செய்யறது அப்படின்னா டைம் பாஸ் பண்ணுறது, வீணாக பேசிக்கொண்டிருக்கிறது. அங்கே ஒரு பாட்டு ஓடும், சினிமா பாடல்கள் ஓடிக்கொண்டிருக்கும், வீணான கதைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தை கழிப்பதற்காக அவ்வளவு மிகப்பெரிய நேரம் இடைவெளி. நாம் ஆர்டர் செய்த உணவு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரத்திற்கு பின்னாலோ வருகிறது.
இப்படி ஒவ்வொரு உணவாக ஆர்டர் செய்து கிட்டத்தட்ட சாப்பிடுவதற்கே 2 மணி நேரங்கள் செலவழிக்கப்படுகிறது. எவ்வளவு நேரங்கள் வீணடிக்கப்படுகின்றது. நம்முடைய நேரத்தை வீணடிப்பதற்காக சோசியல் மீடியாவில் எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறோம். நியூஸ் பார்க்கணும்னு சொன்னாங்க ஹஜ்ரத், முக்கியமான நியூஸ் மட்டும் தான் நான் ஃபோனில் பார்ப்பேன். நியூஸ் பார்க்கலாம், ஆனால் மணிக்கணக்கில் பார்க்கறதுக்கு பேர் நியூஸ் இல்லை. முன்னாடி காலத்துலலாம் நியூஸ் போடுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். காலையில் 8 மணி செய்தி, இரவு 8 மணிக்கு செய்தி, மத்தியானம் 12:30 மணிக்கு செய்தி, நியூஸ் இந்தந்த நேரங்கள் ஒரு அரை அரை மணி நேரங்கள். இன்னைக்கு 24 ஹவர்ஸும் 24 மணி நேரம் நியூஸ் ஓடுது. நான் எந்த வீடியோ பார்க்க மாட்டேன், வெறும் நியூஸ் தான் பார்க்கிறேன். வெறுமனே செய்தியை அறிந்து நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? சோசியல் மீடியாக்களில் அவ்வளவு நேரங்கள் கழிகின்றது. கேம் விளையாடுறது, இரவு நேரங்களில் வீடியோ பார்க்கறது, குழந்தைங்க கேம் விளையாடுறது. நிறைய குழந்தைங்களுக்கு செல்போனை கொடுத்தாதான் சோறு இறங்குது. அழுது அடம் பிடிப்பார்கள் குழந்தைகள். போனை பிடித்து விட்டால் அமைதியாக சாப்பிடுவார்கள். கல் மண்ணை கூட ஊட்டினா கூட சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாம சோசியல் மீடியாவில் அடிக்டாக கிடைக்கின்றோம். இதெல்லாம் நேரத்தை வெறுமனே வீணாக கழிப்பதற்கான யுக்திகள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மற்ற உம்மத்துகளுக்கு, மற்ற சமுதாயங்களுக்கு வழங்கியதை விட மிக குறைந்த ஆயுட்காலத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன்ல வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடம், 1050 வருஷம் கம்மி. அத்தனை வருடங்கள் அந்த மக்களிடத்திலே நான் இஸ்லாத்தை தீனை எத்தி வைத்தேன் என்று குர்ஆன்ல சொல்றதா வருது. அவங்க வாழ்ந்த காலம் எவ்வளோன்னு குர்ஆன்ல இல்லை. அவங்க மக்களிடத்திலே தீனுடைய பணி செய்த காலங்கள் மட்டும் 950 வருடம், 1000 வருடங்கள் மக்களிடத்துல அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுவின் சுவன நரகத்தை பற்றியும் அல்லாஹுவின் ஆற்றலை பற்றியும் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அவ்வளவு காலங்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். 400 வருடங்கள், 500 வருடங்கள், 1000 வருடங்கள், 2000 வருடங்கள், இவ்வளவு காலம் கொடுக்கப்பட்டவர்கள் முன்னுள்ள சமுதாயத்தினர். நம்முடைய உம்மத்திற்கான காலம் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை கேட்கப்பட்டது 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம். இவ்வளவுதான் நம்முடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட காலம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே வாழ்ந்தது 63 வருடங்கள். அவங்க தீனுடைய பணி செய்தது எவ்வளவு காலம் தெரியுமா? வெறும் 23 ஆண்டுகள். வெறுமனே 23 ஆண்டுகள் தான். இந்த 23 ஆண்டுகளில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டினார். இன்னைக்கு நாம முஸ்லீமா உட்கார்ந்து இருக்கிறோம்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 40வது வயதில் தொடர் முயற்சியாக 23 ஆண்டு காலங்கள் குறுகிய காலத்தில் செய்த அந்த தாவத்துடைய பணியின் வெளிப்பாடு, அதனுடைய பலன்தான் நாம் இன்று முஸ்லீம்களாக அமர்ந்திருக்கின்றோம். மிக குறுகிய காலம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு 100 வருடம் வாழ்ந்திருந்தால் இன்னும் எத்தனை பெரிய அற்புதங்களை நிகழ்த்தியிருப்பார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உலகின் முக்கால் பகுதியை இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்கிறார்கள். உலக வல்லரசாக இஸ்லாம் இருந்து நிற்கின்றது. உலகெங்கிலும் இஸ்லாம் பரவியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவை அனைத்தையும் செய்தது குறுகிய காலத்தில். அவர்கள் அந்த காலத்தை எவ்வளவு பயனுள்ளதாக கழித்திருப்பார்கள். 100 வருடம் 200 வருடங்கள் செய்யக்கூடிய சாதனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 20 வருடத்தில் செய்துவிட்டார்கள். நேர மேலாண்மை என்பது முக்கியம். நம்முடைய இஸ்லாத்திலே எல்லாமே நேர மேலாண்மை, டைம் டேபிள் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நேரத்தில் ஸ்கூலுக்கு வரணும் குழந்தைங்க, ஸ்கூலை விட்டு குறித்த நேரத்தில் போகணும். லேட்டாக வந்தால் என்ன அப்படின்னா அவனுடைய படிப்பு கெட்டு போகும் என்று ஸ்கூலில் சொல்லப்படுது. இன்று மனிதர்களிடம் நேர மேலாண்மையை பற்றி விழிப்புணர்வு வந்திருக்கிறது. அந்தந்த நேரங்கள் மட்டும் நேர மேலாண்மையை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் இஸ்லாம் எல்லா அமல்களுக்கும் நேர மேலாண்மையை வந்து தந்திருக்கின்றது. இந்த ஸலாத்தை கானத்த அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. ஒவ்வொரு தொழுகைக்கும் தொழுகைக்கான நேரம் உண்டு. ஃபஜ்ருடைய நேரம் ஒரு நிமிடம் தவறி தொழுதாலும் கூட அந்த தொழுகை கதாவாகிவிடும். நேரத்தோடு தொழுவது, அந்த நேரத்தில் தொழ வேண்டும். ஒரு நிமிடம் தவறி தொழுதாலும் கூட அந்த தொழுகை அதாவில் இருந்து கதா என்ற நிலைக்கு சென்று விடுகின்றது. இமாம் ஜமாத் நடைபெறக்கூடிய நேரம் என்று போர்டில் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த இமாம் ஜமாத்தை விட்டுவிட்டால் 27 மடங்கு நன்மைகள் நம்முடைய அமலில் குறைந்து விடுகின்றது. இப்படி ஒவ்வொரு அமலுக்கும் நேரம் மேலாண்மை. ரமலான் வருடத்தில் ஒரே ஒரு மாதம், அந்த மாதத்தில் மட்டும்தான் நோன்பு இருக்க முடியும். மற்ற மாதத்திலும் நோன்பு இருக்கலாம், ஆனால் ஃபர்லான நோன்பு என்பது அந்த ரமலானுடைய ஒரு மாத காலம்தான். அந்த மாதத்தில் ஒரு நோன்பை விட்டுவிட்டால் ஃபர்லான ஒரு அமலை தவறிவிடுகின்றது. ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இஃப்தாரினுடைய ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நாம் நோன்பு திறந்திருந்தோம்னா காலையிலிருந்து நாம் பசியாக இருந்தது வீணாக போய்விடுகிறது. சஹருடைய நேரத்தில் லேட்டாக எழுந்து சாப்பிட்றோம், அதாவது நேரம் தவறி சாப்பிடுகின்றோம் என்றால் நோன்பே பயன் இல்லாமல் ஆகிவிடுகிறது. எல்லா அமல்களுக்கும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஹஜ்ஜுடைய காலம் என்பது குறிப்பிட்ட அந்த காலம் துல்காதாவில் தொடங்கி துல்ஹஜ்ஜினுடைய இந்த 5 நாட்கள், இப்படி எல்லா அமல்களுக்கும் இஸ்லாத்திலே நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால் நேரத்தில் அருமையை மனிதர்கள் உணர வேண்டும் என்பதற்காக. இன்று எத்தனை பொழுதுகளை வீணாக நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கேட்டால் டைம் பாஸ் என்றாங்க. டைம் நாம பாஸ் செய்யல, நம்மை விட்டும் டைம் பாஸ் ஆகி கொண்டிருக்கின்றது. நேரத்தை நாம் கழிக்கவில்லை, நேரம் நம்மை விட்டும் கழிந்து கொண்டும் கடந்து கொண்டும் இருக்கின்றது. நேரத்தை நாம் கடத்தவில்லை, நேரம் நம்மை விட்டும் கடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர வேண்டும். அதனால்தான் அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், நேரத்தை வீணாக்குவது என்பது தற்கொலையை விட மோசமானது. நேரத்தை வீணாக்குவது தற்கொலை செய்து கொள்வதை விட மிக மோசமான பாவம் என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். காரணம், தற்கொலை செய்வது தனக்குத்தான் ஒரு மனிதன் வினை ஏற்படுத்திக் கொள்வது. ஆனால் நேரத்தை வீணாக்குவது என்பது அல்லாஹ்வை விட்டும் அவனுடைய தொடர்பை துண்டித்துக் கொள்வது என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். ஆக நேரத்தை நல்ல முறையிலே செலவழிக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் கழியும் போதும் இரவு தூங்குவதற்கு முன்னால் இந்த நாளில் நாம் எவ்வளவு நல்லறங்களை செய்திருக்கின்றோம் என்பதை மனிதன் சிந்திக்க வேண்டும். இந்த நாளிலே 5 நேர தொழுகைகள் சரியாக நிறைவேற்றிவிட்டோமா? இந்த நாளில் எத்தனை பேருக்கு நாம் அநீதம் இழைத்திருக்கின்றோம்? இந்த நாளில் எவ்வளவு பொய்கள் சொல்லியிருக்கின்றோம்? ஒவ்வொரு நாளையும் நாம் இந்த நாள் முஹாசபத்துல் நஃப்ஸ் என்று ஹதீஸில் வருகின்றது. நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் தூங்குவதற்கு முன்னால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அந்த விதத்திலே நம்மிடத்திலே வந்திருக்கக்கூடிய இந்த மாதம் ரஜபுடைய மாதம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபுல் முரஜப், ரஜப் என்பது வெற்றியின் மாதம், ரமலானுக்கான ஒரு முன் தயாரிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காலத்திலும் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தித்தார், நான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று கேட்டதில்லை. ஆனால் ரமலானுக்கு முன்னால் ரஜபிலே துவா செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். இறைவா, ரஜபிலும் ஷஅபானிலும் எனக்கு பரக்கத் செய், ரமலானை அடையக்கூடிய நல்வாய்ப்பை எனக்கு தா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் துவா செய்வார்கள் என்று ஹதீஸிலே வருகின்றது. அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாதம். யார் ரஜபை வீணாக்கி விட்டாரோ, ரஜபுடைய மாதத்தில் நல்லறங்கள் செய்யவில்லையோ, அவர் ஷாபானின் பரக்கத்தை இழந்து விடுவார், ரமலானின் நன்மை இழப்பார் என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். ரஜப் என்பது ஒரு நல்லாமல் செய்வதற்கான ஒரு அலாரம். ரஜப் மாதம் என்பது ஒரு அலாரம். நம்ம நைட்டு தூங்கும் போது அலாரம் வச்சு தூங்குறோம்ல, அது மாதிரி ரமலான் வந்து விட்டது என்பதை உணர்த்துவதற்கான அலாரம் தான் ரஜபுடைய மாதம். இந்த மாதத்திலிருந்து நம்முடைய அமலை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரஜப ஷாபானின் பரக்கத்தையும் ரமலானில் அடையக்கூடிய நல்வாய்ப்பையும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.